அப்படியே உடனே வந்தாச்சு வெளியில். அங்கேருந்து எந்திரிச்சு இங்கே வந்தாச்சு. ஒரே வே அங்கே வந்து எறும்பு, ஏகப்பட்ட எறும்பு. நான் களைச்சி விட்டேன். என் பொண்ணு சுற்றி சுற்றி ஆனை சுற்றி சுற்றி வாரேன்னு சொல்லிட்டு இந்த எறும்பை வந்து களைச்சி விட்டு. கிளியராக தெரியுதா? அலை அலையாக தெரிகிற மாதிரி இருக்கு எனக்கு. ஆனால் அதில் வந்து உட்கார நல்லா வ இடமா இருந்துச்சு. உட்காரவும் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது வந்துடும். இல்லை இல்லை, அந்த வாட்டி ஒரு வேண்டாம், நான் இங்கே உட்கார்றேன். இங்கே உட்காந்தாச்சு, அப்படியே உட்காந்தாச்சு. அங்கே அந்த மரத்தில் எறும்பு, ஏகப்பட்ட எறும்பு இருக்குது, கடி எறும்பு. ஏ சும்மா இரு. அதனால் இங்கே வந்து இந்த மரத்துக்கடியில், அதுவும் மாமரம் தான், பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் உள்ள மாமரத்தில் வந்து உட்காந்தாச்சு அடியில். நல்லா இப்போ தான் கொஞ்சம் காற்று வருது. வீட்டில் இருக்கையில் காற்று அடிக்கவே இல்லை. இங்கே வெளியில் வந்து உட்காந்தா காற்று அடிக்குது. ஆனால் இருந்தாலும் பயமாக இருக்குது, ஏதாவது பூச்சி எதுவும் வந்துடும். போன வருஷம்லாம் நாங்கள் வந்த புதுசில் எல்லாம் உழவு உழுது போட்டிருந்தாங்க. அந்த ரொட்டேட்டர் வச்சு அடித்து கொடுத்துருந்தாங்களா, அதனால் மண் செம்மண்ணாக இருந்துச்சு. இந்த மாதிரி டைமிங்கில் புல் இருக்காது அதிகமாக. அதனால் நல்லா இருந்துச்சு உட்கார, எங்கேனாலும் பயம் இல்லாமல் போகலாம் வரலாம் அப்படி நல்லா இருந்துச்சு. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, உலகடிக்க வ வண்டி வரவே இல்லை. அவங்க அடித்து கொடுக்கல அந்த தோட்டத்தில் உள்ளவங்க. அதனால எங்கே போனாலும் பயமாக இருக்குது, பூச்சி எதுவும் வந்துருமோன்ட்டு ஒரு பயம். ஆறு மணி ஆயிட்டுனா கரெக்டாக ஆறு மணி, இப்போல்லாம் ஒரு ஏழு மணி ஆகுது இருட்டுறதுக்கு. அந்த ஏழு மணி ஆனாலே வந்து கதவெல்லாம் அடைச்சிட்டு நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்குவோம். இல்லைன்னா வாசலில் மட்டும் உட்காருவோம். எதுவும் வேலை இருந்தால் வாசலில் மட்டும் ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் உட்காந்துருப்போம். அப்புறம் கதவை அடைச்சிட்டு அவங்கவுங்க வீட்டில் இருந்துருவோம். பசங்களெல்லாம் வெளியில் விடவே மாட்டோம். மாலை வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எனக்கு ரெகுலராக ஒரு மெசேஜ் பண்ணுற ஒரு அண்ணன், அண்ணனா அக்காவான்னு தெரியல, ஃப்ரெண்டு. ரெகுலராக வந்து நான் லைவ் எதுவுமே வீடியோஸ் போடலைனாலும் எனக்கு வந்து கேட்பாங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி ஏதாவது பேடு கமாண்டுக்கு எது சொன்னாலும் அந்த அண்ணன் ஆறுதலாக பேசுவாங்க. அந்த ஒரு ஃப்ரெண்டு தான். நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? போ போ தூர போ தூர போ. டீ சாப்பிட்டீங்களா? இல்லைண்ணா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். இங்கே அடிக்கிற வெயிலுக்கு டீயே தேவையில்லாதுன்னு தோணுது. டீயெல்லாம் இன்னும் சாப்பிட்ல, நான் இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் டீ டீ வச்சு
இனிமேலு டீ யாரும் குடிக்க வேண்டாம், ஜூஸ் மட்டும் குடிச்சா போதும்.
கொடு.
அம்மா
நாங்கள் ஆல்ரெடி ஜூஸ் இன்றைக்கி ஒரு ரெண்டு லிட்ரு ஒன்றரை லிட்ரு ஜூஸ் பாட்டில் காலையிலே கடைக்கு போகையில் மீன் வாங்க போகையில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதிலே காலைல கொஞ்சம் குடிச்சிட்டு போனோம். அப்புறம் இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு வாட்டி குடிச்சாச்சு. டீன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஏழு மணி ஆறரை மணிக்கு தான் டீ குடிக்கணும் இனிமேல்லாம். ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு லைக் போட்டுருங்க. லைவில் புதுசாக இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நேற்று எங்கள் வீட்டுக்கு போன கதையை வந்து நான் சொல்கிறேன். கதைன்னு கிடையாது, வீட்டுக்கு நேற்று போன இடத்தெல்லாம் நான் சொல்கிறேன். நேற்று வீடு மட்டும் கொஞ்சம் எங்கள் வீட்டை சரி பண்ணியிருந்தேன்னா நேற்று நான் போகிற வழியெல்லாம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வீட்டையும் நான் எடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் வீடு கொஞ்சம் வீடு வெள்ளையடிக்காமல் கிடக்குது, ரொம்ப நாளாகிடுச்சி. வேலைக்கு போனீங்களா? ஆமாம், அன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்துச்சு, போயிட்டு வந்தேன். போயிட்டு ரெண்டரை மூணு மணி இருக்கும், அப்போ தான் வந்தோம். திடீர் திடீர்னு தான். அப்புறம் மொதல் நாள் சொல்லுவாங்க வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க தோட்டத்தில். திடீர்னு பார்த்திங்கன்னா மறுநாள் ஏதாவது வேலை கொடுத்துருவாங்க. அதனால் அதை வந்து நம்பி சொல்ல முடியாது. தோட்டத்து வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதாவது வேலை இருக்கும், திடீர்னு பார்த்திங்கன்னா வேலை இல்லை அப்படின்ருவாங்க. அதனால் நேற்று வேலை இல்லைன்னு தான் சொன்னாங்க. சரி இருந்தாலும் போவோம் அப்படின்ட்டு.
தட்டானு பிடிக்க வந்து த தட்டி விட்டேன்.
ஸ்டாண்டு இருந்தாலும் முன்னாடி வச்சுட்டு ஸ்டாண்டில் பேசலாம். அது ஸ்டாண்டும் அது லைட்டாக உடஞ்சிருக்கு, அது நிற்கவே மாட்டேங்குது. அது யாராவது ஒரு ஆள் முன்னாடி பிடிச்சிட்டு நிற்கணும். அதனால தான் நான் அதில் வந்து ஸ்டாண்டில் வச்சு நான் பேசலை. அக்கா நீங்கள் நீங்கள் நானும் ஒரு விவசாயி தான். விவசாயி தான் சொல்லியிருக்கீங்களா? விவசாயி தானே. நேற்று அப்புறம் அந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாகவே பருத்தி தான் இப்போ போட்டிருக்காங்க, ஏகப்பட்ட பருத்தி. அப்புறம் உங்களை பார்த்தா ரொம்ப ஹார்டு ஒர்க் பண்ணுற மாதிரி தோணுதுக்கா. ஹார்டு ஒர்க் பண்ணுற மாதிரி தோணுதுன்னு சொல்கிறீங்களா? முன்னாடி ஹார்டு ஒர்க்கு தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே ஹார்டு அந்த ஹார்டு ஒர்க்கு பண்ணுற மாதிரி தோணுதுன்னு சொல்கிறீங்களா இதில்? எப்போதுமே நான் ஹார்டு ஒர்க்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்டு ஒர்க்கு பண்ணாலுமே நான் அதை வெளியில் காட்டிக்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, நான் அந்த டயத்துக்கு வீடியோ போடுற டயத்துக்கு ரெடியாகி கிளம்பி நம்ம ஃபேஸை வந்து இது பண்ணிக்குவேன். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் என்ன இருந்தாலும் நான் வந்து வீடியோஸில் அந்த மாதிரி காட்ட மாட்டேன். காமெடியில் வந்து இந்த மாதிரி தான் நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். சிஸ்டர் மாலை வணக்கம் விஜய். மாலை மணக் வணக்கம் வணக்கம். நான் எப்படி இருக்கீங்க? நல்லா. மாடு கத்துது. அதனால் அப்போ வந்து நான் அப்படியே காட்டிகிட்டு இருந்தேன். அப்போ கொஞ்ச நாள் அக்கா நீங்கள் எந்த ஊருக்கா? நான் திருநெல்வேலி. அதனால் கொஞ்ச நாள் யோசித்தேன். இப்போ தான் நான் யோசித்தேன் இடையில, ஏன் நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு கிளம்பி நம்ம போடுறோம், அந்தளவுக்கு அது ரீச் கிடைக்க மாட்டேங்குது. அதே அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தவங்களோட காமெடி எடுத்து அந்த ரீல்ஸ் பண்ணி போடும்பொழுது அது கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க அந்த சேனலை விட்டு டெலீட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஃபுல்லாக நம்மளோட அந்த வாய்ஸ் எல்லாமே போயிடும். அந்த அதை டெலீட் தான் பண்ணணும். இல்லைனா அவங்களே யூடியூப்காரங்களே அதை டெலீட் பண்ணி விட்டுருவாங்க. சிஸ்டர் நானும் குக்கிங் கவிதா. நான் குக்கிங் கவிதா. ஓகே ஓகே, விஜய்னு வந்திருக்கே அதான் கேட்டேன். ஓகே, திருநெல்வேலி மாவட்டம் எனக்கு. ஆ
அம்மா.
தென்னை மட்டை எப்படி வந்து விழுகுது பாருங்க. சிஸ்டர் நான் சேனல் பெயர் எல்லாம் மாறிவிட்டேன், இப்போ குக்கிங் கிடையாது. Okay okay Vijay Vijay okay okay விஜய்னு இருக்குது. குக்கிங் கவிதானா அது வேறு மாதிரி இருக்குமா? அதான் நான் வந்து கேட்டேன். மட்டை எப்படி வந்து விழுந்துச்சு பார்த்தீங்களா? தென்னை மட்டை அப்படி வந்து விழுகுது. அதனால் அப்படிலாம் கிளம்பி கிளம்பி போட்டு எனக்கு ரொம்ப வெறுப்பாயிடுச்சுப்பா. அதான் சரி நம்ம என்ன வேலை பார்க்குறோம், நம்மளோட இதே காட்டுவோம். இப்போ விவசாயத்தை விட வேறு என்ன வேலை பெருசாக இருக்குது உலகத்தில். அதான் சரி அப்படியே நம்ம பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு.
எம்மா.
நான் விவசாயம்னா சொந்தமாக என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, சொந்தமாக எங்கள் எனக்கு வந்து எங்கள் சாரி எங்கள் என் வீட்டுக்காரவங்களுக்கு வந்து இடம் இருக்குது. சொந்தமாக இடம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் நெல் நாற்று, அப்புறம் அது என்னது பருத்தி, இந்த மாதிரி தான் திருநெல்வேலி சைடு ஏதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நெல் நாற்று போடுவாங்க. மற்ற டைமில் வந்து பருத்தி போடுவாங்க. வருஷத்தில் ஒரு டைம் பருத்தி போடுவாங்க. மற்றபடி எந்த ஒரு இதுவும் அதிகமாக இங்கே வந்து கிடையாது. சொந்தமாக கிணறு வச்சுருக்கவங்க நிறைய விவசாயம் பண்ணலாம். காய்கறி போடுவாங்க, கத்திரிக்காய், வெண்டங்காய் இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் நான் அதை அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதுக்கடுத்து நாங்கள் இன்னொரு தோட்டத்தில் வந்து இருந்தோம். சிஸ்டர் பார்த்து இங்கே சிஸ்டர்
சிஸ்டர் பார்த்து இருங்க சிஸ்டர். சிஸ்டர் என்னை என்னை கவிதா என்னை மன்னித்து.
கவிதான்னு கூப்பிடுங்க. கவிதாவா? ஓகே ஓகே. நீங்கள் ஏஜ் எவ்வளோன்னு தெரியலல்ல, அதனால் சரி கவிதானே கூப்பிட்டுக்கிறேன். தக்காளி விலை குறைவு. ஓகே ஓகே. ஆமாம், நேற்று நாங்கள் ஊருக்கு போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் தக்காளி விவசாயம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோவுமே பழுத்து தான் கிடக்கு. நான் அதை வீடியோஸ் கூட எடுத்தேன், எடுத்து நான் வச்சுருக்கேன். அப்புறம் அந்த பாட்டி அம்மா வீடியோஸ் என்னோடய சேனலில் இப்போ வந்துட்டுருக்கும் பாருங்கள். ஐயோ அந்த பாட்டி ரொம்ப பாவம், எனக்கு ரொம்ப பாவமாக இருந்துச்சு. எங்கள் பாட்டியை பார்க்குற மாதிரிக்கு இருந்துச்சு. அவங்க நிழல் கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்கள் அந்த வழியில தான் நாங்கள் போனோம். போகும் பொழுது வந்து ரெண்டு பேர் வந்து அந்த ஏன் அந்த ரோட்டில் போட்டிருக்காங்கன்னா நன்றி, ஏன் அந்த ரோட்டில் அப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆட்டோ, வண்டி, பைக்கு இதெல்லாம் போவையில் அந்த உளுந்து மேலே ஏறி போகும் அந்த வண்டிங்கெல்லாம். அப்போ வந்து உளுந்து உடஞ்சி கீழே விழுந்துருங்கிறதுக்காக தான் அதை வந்து ரோட்டில் ஓரத்தில் போட்டிருப்பாங்க. போகும்பொழுது ஒரு ரெண்டு ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் நின்று அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வரும்பொழுது அந்த பாட்டி உட்காந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே ஃபோன் வந்துச்சு, பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அதில் வந்து ஃபோன் வந்துட்டு இருந்துச்சு. என் வீட்டுக்காரங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டியை பார்க்கையில ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. அப்புறம் நான் வீடியோ எடுத்து அவங்களுக்கு தெரியும், அந்த பாட்டிக்கு வீடியோ எடுத்தது தெரியும். தெரிஞ்சுட்டு அப்புறம் நாங்கள் அந்த இடத்துல கிளம்பிட்டோம். அங்கே கடை கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் கடை கிடையாது. அது அவங்க தெருவுக்கு பக்கத்தில் தான் அவங்க இருக்காங்க. அந்த அதிலே ஒரு தெருவு தெரியும் பாருங்கள், அதில் தான் அவங்க வீடும் இருக்குது. நம்ம வெளியூரில் ஒரு பாட்டியை போய் பார்க்க போனால் அது சொந்த ஊர் தான், எங்களோட சொந்த ஊர் தான். Hi Tamil Tamil hi hello சொல்லியிருக்கீங்க. ஹலோப்பா ஹலோ. மேலேயே உங்கள் கமெண்ட் நான் படித்தேன்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி மாவட்டம் எனக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ம்.
அதனால் அந்த பாட்டியை பார்க்க ரொம்ப பாவமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்களே நடுக்காட்டில் தான் நின்னோம். அங்கே கடை கூட கிடையாது. ஒரு தண்ணி வாங்கி கொடுக்கனா கூட கடை கிடையாது. அதுவும் இல்லாமல் அவங்க குடத்துலலாம் தண்ணி வச்சுருந்தாங்க. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த பாட்டி அந்த பாட்டி வயசுக்கு அவங்க வந்து அந்த வேலையை பார்க்குறாங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஒரு வருஷமாக என்ன போட்டிருந்தோம், ஒரு அரை ஏக்கர் வந்து மிளகாய் செடி போட்டிருந்தோம். ஒரு அரை ஏக்கர் வந்து பருத்தி போட்டிருந்தோம். அரை ஏக்கர் இங்கே வெள்ளை கத்திரிக்காய் தான் இங்கே ஃபேமஸ்ஸு. இந்த வெள்ளை கத்திரிக்காய் இந்த இது நாங்கள் எல்லாமே பார்த்தோம். களை வெட்ட, மருந்தடிக்க ஒரு வருஷம் அந்த விவசாய வேலையெல்லாம் அதை கொஞ்சம் பார்த்தோம். ஆனால் அதில் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கொஞ்சம் நஷ்டம்தான் ஆச்சு. கையிலேருந்து நம்ம காசு போடுவோம், லாபத்தை வந்து பின்னாடி தான் எதிர்பார்க்க முடியும். விவசாயத்தை பொறுத்தளவில் கையிலேருந்து முதல்ல காசு போட்டு நம்ம பண்ணணும். அப்புறம் பின்னாடி வந்து நம்ம போட ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணோம்னா இருபதாயிரம் லாபம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் அதில் உழைக்கணும். அப்புறம் அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கடுத்து நாங்கள் உங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த ஊர் அப்படின்னு கேட்டேன். ஓகே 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 எந்த ஊருன்னு கேட்டிங்களா? ஊர் பேர் வந்து கரெக்டாக சொல்ல முடியாது. வாழ்த்து வாழ்ந்து காட்டுவோம். நலமா லைக் ஓகே ஓகே நலமா நலம். திருநெல்வேலிலேருந்து பக்கம்தான்ப்பா. திருநெல்வேலிலேருந்து ஊர் வந்து என்னோடய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம். நான் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருநெல்வேலிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மூணு கிலோமீட்ரு உள்ள ஒரு அவுட்டரில் தான் நான் இருக்கேன். ஆனால் கரெக்டாக இடத்த வந்து சொல்லக்கூடாது லைவில். நானும் ஒரு விவசாயம். ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ரொம்ப நன்றிண்ணா. என்ன சாப்பாடு இன்றைக்கி வந்து மீன் குழம்புண்ணா. ரொம்ப நாளாகிடுச்சு மீன் கறியெல்லாம் எடுத்து, அதனால் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சோம்.
அம்மா அம்மா இப்போ ஜில் தண்ணி இருக்கு தெரியுமா?
எல்லாம் உங்கள் விவசாய வீடியோ எல்லாம் ஓகே ஓகே. விவசாயம் நான் சொந்தமாக இப்போ நான் பண்ணலை, நான் சொந்தமாலாம் பண்ணலை. ஆனால் பண்ணியிருக்கேன், விவசாயமாக பண்ணியிருக்கேன். அப்புறம் என்னோடய சின்ன வயசில் அம்மா அப்பா எல்லாமே வந்து குத்தகைக்கு இடம் எடுத்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நான் வேலைக்கு போகிறேன். நான் தோட்ட வேலைக்கு, இந்த மாதிரி வேலைங்களுக்கு, களை வெட்ட, புல்லு வெட்ட, பண்ணை பிரிக்க, இந்த மாதிரி வேலைங்களுக்கு வந்து நான் போயிட்டுருக்கேன். அது போக என் வீட்டில் வந்து கொஞ்சம் எனக்கு தேவைக்கு காய்கறிங்க வந்து நாங்கள் போட்டிருக்கோம். கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி இதெல்லாம் வீட்டு தேவைக்கு நான் போட்டு அதை பார்க்குறேன், அவ்வளோதான்.
ஏம்மா அம்மா இப்போ இந்த ஜில் தண்ணி இருக்கு தெரியுமா? அது ஃப்ரிட்ஜில் மாதிரி ரெடி பண்ணுவாங்க தெரியுமா? இப்போ ஒரு பானை இருக்கு தெரியுமா? நம்ம வீட்டில் ஒரு பானை இருக்குல்ல, நம்ம வீட்டில் ஒரு பானை இருக்குல்ல, மண் பானை.
ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த பானையில் தண்ணி பிடிச்சி வச்சு இதை ஒரு தட்டு, பெரிய தட்டில் வந்து நிறைய மண் போட்டு வைப்பாங்க. மண் போட்டு மேலே வச்சு ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஒரு மணி நேரம் கூட ஆகாது. அரை அரை மணி நேரம் வச்சோம்னா போதும், அப்படியே குடுங்கி செம்ம குடி.
ஆ அந்த மாதிரி வீடியோக்கு அந்த மாதிரி வீடியோக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லைண்ணா, அதுதான், வேறு எந்த ரீசன் கிடையாது. எங்கள் அப்பா ஆலங்குளத்தில் வேலை பார்க்குறாங்க. ஓகே ஓகே, ஆலங்குளம்லாம் போயிருக்கேன். அந்த மாதிரி வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் இப்போ இதுக்கு முன்ன குட்டி கூட என்னோடய வில்லேஜ் வீடியோ ஒன்று வந்திருக்கும் பாருங்கள். அந்த வீடியோ பார்ட் டூன்னு சொல்லி வந்திருக்கேன். அதுலேருந்து நான் வீட்டில் என்ன வேலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்து என் பொண்ணு எடுத்து கொடுத்தா. மற்றபடி வீடியோ எடுக்க ஆள் இல்லை, நான் வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க வேலை பார்க்குறவங்க வந்து என்ன என்னைய வேலை பார்க்க விட்டு வீடியோ எடுக்க சொல்லவும் முடியாது.
அவங்களும் என் கூட வேலை பார்ப்பாங்க. அதனால என் பொண்ணு அன்றைக்கி ஸ்கூல் லீவுனால கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஆனால் எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பாக நான் எடுத்து போடுறேன். நான் என் பொண்ணுக்கு இனிமேல் லீவு தான் ஸ்கூலு.
சரி விடு.
அதனால் எடுக்க முடிஞ்சால் வந்து நான் கண்டிப்பாக அந்த வீடியோஸ்லாம் எடுத்து நான் போடுறேன். ஆனால் என்ன நான் வீடியோ எடுத்து போட்டாலும் அந்த அந்த இதுக்கு வந்து அந்த இது கிடைக்க மாட்டேங்குது. நான் வியூஸோ எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. உண்மையாக நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து போடுறோம், அந்த அளவுக்கு அதுக்கு வியூஸ் போனால் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். அந்த அளவுக்கு போக மாட்டேங்குது. எங்கள் அப்பா ஆலங்குளத்தில் வேலை பார்க்குறாரு. தமிழ், எங்கள் அப்பா ஆலங்குளத்தில் வேலை பார்க்குறாரு. ஓகே ஓகே, நான் ஆலங்குளம்லாம் போயிருக்கேன்ப்பா. ஆலங்குளத்துக்கு அங்கிட்டு ஒரு எங்கள் பா ஒரு சொந்தக்காரங்க வீடு ஒன்று இருக்குது. இந்த எடக்கால்னு சொல்லுவாங்க அங்கே ஊர். ஆலங்குளத்துக்கு அடுத்து எடக்கால் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு கிராமம் பிரியும். அந்த ஊருக்கு நான் போயிருக்கேன். அப்புறம் ஆலங்குளம் போய் இந்த மாராந்தன்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது, அங்கே போயிட்டு இங்கே ரிட்டன் பஸ்ஸில் வந்து இங்கே ஒரு அங்கே ஒரு சொந்தக்காரங்க இருக்காங்க, அங்கெல்லாம் போயிருக்கேன். கவிதா இருக்கீங்களா போயிட்டீங்களான்னு தெரியல. குக்கிங் கவிதாவா அவங்க?
ம்.
கவிதா கவிதா
அந்த சைடு.
யாரோ அவங்க கத்துற மாதிரி இருக்குது. பசங்க குட்டி பசங்க அங்கிட்டு தெருவில் விளாட்றாங்க போல். அந்த வீடியோஸ் தெரியுது.
எத்தனை பேர் இருக்காங்க?
ஆறு பேர் இருக்காங்க. ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக்கு.
இங்கே மரத்துக்கடியில் உட்காந்தாலும் வேர்க்க தான் செய்யுது. ரெண்டு ரெண்டு நேற்று வந்து ரெண்டு நாளாக வேலை இடையில இல்லைன்னா. இனிய வா மா மாலை வணக்கம் பாசமலர். ஓகே, நான் இப்போ தான் வரீங்களா? நான் லைவே முடிக்க போகிறேண்ணா. லைவ் முடிச்சுட்டு போயிடலான்ட்டு அந்த கண்டிஷன் வந்துட்டேன்.
சரி, கொஞ்ச நேரம் இரு.
நாங்கள் என்று ஆதரவு தருகிறோம். ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றிண்ணா. மருத்துவமனை என்னது மருந்து மனை. ஓகே ஓகே, மருத்துவமனை சென்றிருந்தீங்க. லைக் போட்டாச்சு. என்னாச்சுண்ணா? என்னாச்சு? என்ன யாருக்கு என்னாச்சு? உடம்பு இல்லையா? லைக் போட்டேன். Okay Murugan, hi hi ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டு முடித்தேன். ஓகே ஓகே, மருத்துவமனை சென்றிருந்தேன், சாப்பிட்டு முடித்தேன். என்னாச்சு? யாருக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லையா?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஓகே ஓகே, சரி பார்த்துக்கோங்க. ஆஸ்பத்திரியில் கூட்டிக் கொண்டு போய் பாருங்கள். ஹாய் முருகனுக்கு ஹாய் சொல்லியாச்சு.
ம்.
ஓகே, தம்பி ஜுரம். ஓகே, எல்லா ஆமாம், அது ஒரு பிரச்சனை. வீட்டில் ஒருத்தவங்களுக்கு முடியலைன்னா அது எல்லாத்துக்குமே முடியாமல் ஆயிரும். கொஞ்சம் நான் கொஞ்சம் நேரம் வச்சுக்கிறேன், ஒன்று கை வலிக்குது. என் பொண்ணு செல்லை கையில் வச்சுருந்தா அவளுக்கு கை வலிச்சாலும் வலிக்கும், அதனால் நான் வாங்கிக்கிட்டேன். ஸ்டாண்டு உடஞ்சிட்டு இல்லைன்னா ஸ்டாண்டில் வச்சுக்கலாம். பிள்ளைகள் எங்கே காணும்? பொண்ணு இங்கே முன்னாடி உட்காந்துருக்கா, பையன் வீட்டில் இருக்கான். அவன் இந்த சைடெலாம் வரைய மாட்டான்.
ம்.
இந்த இலை இந்த குப்பை இருக்கிற இடத்துக்கு அவன் வரைய மாட்டான். காலை கீழே கூட வைக்காது. வாசலில் சாணி கரைச்சி போட்டால் கூட அந்த சாணியெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் தான் வீட்டை விட்டே வெளியில் வருவான். அந்த மாதிரி ஒரு ஆள் அது. ஏன்னா பிறந்தப்ப வந்து நாங்கள் டவுனில் வந்து வாடகைக்கு இருந்தோம். அதனால அங்கேயே மாடியில் அதுவும் இருந்தோமா வாடகைக்கு. மாடியிலே வச்சு அந்த விவரம் தெரிகிற வரைக்கும் வள வளர்ந்து வளர்ந்துட்டான். அதனால அந்த கீழே அந்த மண் தரை, அந்த சாணி தரை இதுலலாம் காலை வைக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு கூச்சப்பட்டுக்கிட்டு வரவே மாட்டான். அது இந்த சைடு குப்பைலாம் கிடக்கறனால இந்த சைடு வரவே மாட்டான். நாங்கள் இங்கே தோட்டத்துக்குள்ளே வந்து உட்காந்துருக்கோண்ணா. தம்பியை பார்த்துக்கோங்க. அதுவும் பிறந்த நாள் போன வாரம் தான் முடிஞ்சிச்சின்னு சொன்னீங்க. ஏதாவது ஒரு வந்து பசங்களுக்கு நடக்கும் பொழுது அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அது அந்த உடம்பு சரியாமல் போகும். அது எல்லா வீட்லேயுமே உண்டு.
ம். அன்னைக்கு இன்னைக்குன்னு சனியா? எனக்கு தான் அஞ்சு நாள் தான் இருக்கு பிறந்த நாளைக்கு.
ஆமாம், என் பொண்ணுக்கு வேற பிறந்த நாள் வருது. இருபத்தி ஆறாம் தேதி என் பொண்ணுக்கு பிறந்த நாள். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸு எதுவுமே எடுக்கலை இந்த வாட்டி. எப்போதுமே எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்துக்குமே நாங்கள் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்க மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்குமே வந்து இந்த ட்ரெஸ்ஸில் செலவு பண்ணுறது அதெல்லாம் வந்து இல்லை. செலவு பண்ணுறதோட அந்த அளவுக்கு நம்மள்ட்ட வசதியும் கிடையாது. வந்து ட்ரெஸ்ஸு வந்து எடு ஒன்று தீபாவளிக்கு ஒன்று எடுப்போம். அது போக பிறந்த நாளுக்கு ஒன்று எடுப்போம். பசங்களுக்கே ரெண்டு ட்ரெஸ் தான். அது போக எங்களுக்கு வந்து எனக்கு வந்து அது கூட நான் எடுக்க மாட்டேன். தீபாவளிக்கு வேணால் என்றைக்காவது ஏதோ ஒரு வருஷத்தில் எடுப்பேன். அது போக வந்து இந்த என் வீட்டுக்காரோட அக்காவுக்கு வந்து இந்த சாமிக்கு வச்சு ஒரு சேலை கும்பிடுவோம், அதை நான் எடுத்து கட்டிக்குவேன். அதனால அதிகமாக ஜவுளியில் போய் செலவு பண்ண மாட்டோம். இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் வந்து இப்போ கல்யாணம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி முடிஞ்சிருக்கும். அந்த வீடியோஸ் கூட நான் போட்டிருப்பேன். அந்த ஃபங்க்ஷனில் வந்து நாங்கள் எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்தோம். அப்போ வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து என் பொண்ணுக்கு அவங்க ஓகே ஓகே நான் உடம்ப பார்த்துக்கோங்க, அம்மா பார்த்துக்கோங்க, பசங்களெல்லாம் பாருங்கண்ணா, நாளைக்கு பார்க்கலாண்ணா. அப்போ வந்து அப்போ வந்து ட்ரெஸ் எடுத்தோம். என் பொண்ணுக்கு வந்து அவங்க வந்து ரெண்டாயிரம் மருத்துவமனையில் இருக்கிறேன். ஓகேண்ணா ஓகேண்ணா, பாருங்கண்ணா பாருங்கண்ணா. மருத்துவமனையில் சேர்த்துருக்கீங்களா? அதுதாண்ணா முக்கியம். அதை பாருங்கண்ணா ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டு அதை பாருங்கள், உடம்ப பாருங்கண்ணா. உடம்ப பார்த்துட்டு நாளைக்கு லைவில் பேசலாண்ணா. கண்டிப்பாக வாங்க, பார்த்துக்கோங்க.
அப்புறம் அந்த அந்த மாதிரி ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு என் பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க. அவங்க கல்யாண வீட்டில் தங்கச்சி முறை வருதுன்னு சொல்லி என் பொண்ணுக்கு எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் எனக்கு ஒரு நல்ல சேரீ இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்தேன். அப்புறம் என் வீட்டுக்காரருக்கு எல்லாத்துக்குமே ட்ரெஸ் எடுத்தோம். அதனால் இப்போ அந்த பிறந்த நாளைக்கு அந்த ட்ரெஸ்ஸையே வச்சு இந்த வாட்டி போட வேண்டியதான். புது ட்ரெஸ்ஸெல்லாம் எடுக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட அவ்வளோ அமௌண்ட் இல்லை. இப்போ கல்யாணம் ஆகிடுச்சு, கல்யாணம் முடிஞ்சிச்சு, அது இதுன்னு செலவு ஏகப்பட்ட செலவாகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்காரர் வந்து கூப்பிட்டுட்ருக்காரு. சரி, அருவாளோடு வராரு,
செத்தம் அருவாள் எடுத்து தீட்டுறதுக்கு போதுமா? தீட்டுறதுக்கு
அருவாளோடு எங்கள் வீட்டுக்காரங்க வராங்க. எங்களை அடிக்கிறதுக்காக எதுக்கான்னு தெரில. மட்டை மட்டை வெட்ட மட்டை வெட்ட.
அடிக்கிறதுக்கு அது எப்படியும் அப்பாலாம் வரும். அப்பாலாம் ஒரு டம்மி.
Hi hi பால் பால்ராஜ் ராஜ் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாங்களாம் மதியமே மூணு மணி இருக்கு சாப்பிட்டாச்சு.
டம்மி.
நீங்கள் சாப்பிட்டீங்களா ராஜ்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நல்ல மட்டையாக இருந்தால் எடுத்து போடுங்க. மட்டையாக வெட்ட போகிறீங்க?
இது இது அட்டை.
எது மரமா? இப்பேவா வெட்ட போகிறாரு? மரத்தில் ஏரியா மட்டை வெட்ட போறீங்க?
ஆமாவா?
அவர் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு, கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அப்பாலாம் ஒரு டம்மி.
சும்மாரே.
சும்மா இல்லை, அது நான் சொல்றேன்னா.
மாடை பிடிச்சி கட்டிகிட்டு இருக்காங்க.
ஏய்
எந்திரிச்சு போவோம். எவ்வளோ நேரம் தான் ஒரே இடத்துல உட்காந்து. இந்த ஒரு கீத்து கிடக்கு பாரு, நல்ல கீத்தா. இந்த கீத்து ஏகப்பட்ட கீத்து, நல்லா நல்ல கீத்தா கிடக்கு.
மயக்கம் எனக்கு
சாயதுக்கு சில மரங்கள் வந்து நல்லா இருக்கும். ஒரு சாஞ்சாச்சு. இந்த மரத்துக்கு தான் வந்தேன். இதில் கீழே உட்காந்துருந்தேன், ஒரே எறும்பு,
அது மேலேயும் தான் இருந்துச்சு.
மேலேயும் ஏகப்பட்ட எறும்பு. அதனால் இங்கே வந்தாச்சு.
வாடா.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எறும்பு ஏகப்பட்ட எறும்பு கடிக்குது. யாரும் லைவ்லையும் இல்லை, அடுத்த லைவில் பார்க்கலாம்.
இந்த பாட்டி வருது.
பாட்டி வருதா? ஐயோ அம்மா, அப்பா தான் மாட்டுவார் எனக்கென்ன. அது என்ன நாங்கள் போய் பாரு போ. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு லைவில் பார்க்கலாம். பாய்.